பொதுவாகவே இந்த சிறுபான்மையினர்கள் எல்லாருமே இந்த பாஜக அரசுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு தான் சார் இருந்தவங்க ஒரு கடந்த 10 ஆண்டுகளாகவே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. இப்போ சில வருடங்களாகவே ஆனால் மோடியை அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமான நலத்திட்டங்கள் தான் அவர் ஸ்கீமாவே கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதில் பயனடைந்தவர்களும் ஏராளம். கேரளாவில் இருக்கக்கூடிய மலங்காரா சிரியன் சர்ச் அவங்க வந்து ஒரு வாழ்த்து செய்தியை கொடுத்துருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்த உடனேயே அவர் போட்டிருக்கிற முதல் கையெழுத்தை பார்த்தீங்களா? அவர் விவசாயிகளுக்கான நிதியை தான் அவர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த அரசு இன்னும் பல நல்ல விஷயங்களை செய்து இன்னும் வளங்களை இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்த்து செய்தியை கொடுத்துருக்காரு. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் அந்த சர்ச்சை வாழ்த்துகிறேன். அதாவது ஆர்எஸ்எஸ்னுடைய சற்சங்க சாலக்காக இருந்த சுதர்சன் ஒரு காலத்தில் சுதேசி சர்ச்சுகள் வேணும்னு பேசினார். ஏன் சுதேசி சர்ச்சுகள்னால், இந்த சர்ச்சுகள் எல்லாம் மோஸ்ட்லி ஆர்சி சர்ச்சுகளெல்லாம் வேட்டிக்கன் கண்ட்ரோல், அவங்களுடைய பிஷப் கூட வேட்டிக்கன் தான் நியமனம் பண்ணி. இந்தியாவில் ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு யார் ஒரு கம்பெனிக்கு சேர்மன் நியமிக்கிற மாதிரி பாதிரிகளை பிஷப்புகளை அவங்க நியமிப்பாங்க. ஒரு இந்தியன்னஸ் இல்லாத சர்ச்சுகள் தான் எல்லாமே. அப்போ அந்த இந்தியன்னஸ் சர்ச்சுகளுக்கு வேணும் என்பதை சுதர்சன் சொன்னார். அதுக்காக பேச்சுவார்த்தை நடந்தது. நிறைய சர்ச்சை அந்த நேரத்தில் அதை ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அது டேக் ஆஃப் ஆகலை. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் மீது சர்ச் எல்லாம் வெறுப்பை கொட்டுகிறது, மசூதிகள் எல்லாம் வெறுப்பை கொட்டுகின்றன, ஜமாத்தெல்லாம் வெறுப்பை கொட்டுகின்றன. ஆனால் உலகம் முழுக்க இந்தியாவில் மட்டும்தான் இந்துக்களுக்கு எதிராக சிறுபான்மை கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை முஸ்லீம்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள உலகம் முழுக்க பிரச்சனை, தகராறு, எல்லா இடத்துலையும் தகராறு. யூரோப்பில் தகராறு, பிரான்ஸில் தகராறு, ஜெர்மனியில் தகராறு, இங்கிலாந்தில் தகராறு, எல்லா இடத்துலையும் அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத தகராறு நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்துக்களுக்கு ஆணி அடித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறார். ஆனால் இந்த லவ் ஜிகாத்துன்னு ஒன்று வந்ததுங்க கேரளாவில். இந்த லவ் ஜிகாத் வரும்போது லவ் ஜிகாத்தில் அவங்க ஹிந்துக்களை மட்டுமில்லை கிறிஸ்தவர்களையும் கை வைத்தார்கள். கிறிஸ்தவ பெண்கள் நிறைய ஏமாற்றப்பட்டார்கள், இஸ்லாமியர்களாக மதமாற்றப்பட்டார்கள். மதமாற்ற பிறகு அவர்களும் வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இதெல்லாம் வந்த உடனே சிரியன் கிறிஸ்டியன்ஸுக்கு அதனுடைய ஹீட்டு புரிய ஆரம்பிச்சது. இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி 8% ஓட்டுலேருந்து கடந்த 20 ஆண்டுகளில் 8லேருந்து 12 ஆகி 16 ஆகி இப்போ 20% ஓட்டு பார்லிமெண்ட்டில் வந்திருக்கு கேரளாவில்.
ஒரு எம்பியும் கேரளாலேருந்து வந்திருக்கார். எப்போதுமே கேரளாலேருந்து வர்றது கஷ்டம். ஏன்னா ஒன்று யூடிஎஃப், இன்னொன்று எல்டிஎஃப், ரெண்டு தான் வரும். ஏன்னா ரெண்டுமே கூட்டணி, தமிழ்நாடு மாதிரி தான். திமுக எப்படி கூட்டணி இல்லாமல் இருக்குதோ அங்கே யாருமே கூட்டணி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இடதும் கூட்டணி இல்லாமல் இருக்காது, காங்கிரஸும் கூட்டணி இல்லாமல் இருக்காது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப கஷ்டப்படும். இந்த தடவை அவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் தனியாக இருந்து ஒரு எம்பி வந்திருக்கிறது. முதல் முறையாக அங்கே இருக்கிற சிரியன் கிறிஸ்டியன்ஸ் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பினராயி தங்களை ஏமாத்துகிறார், கம்யூனிஸ்டுகள் ஏமாத்துகிறது என்று புரிஞ்சு போச்சு. எந்த இடத்துலையும் கம்யூனிஸ்டுகள் இஸ்லாமியர்களுக்காக கிறிஸ்தவர்களை பலிகடாக தான் ஆக்கியிருக்காங்க, இஸ்லாமியர்களை விட்டு கொடுத்ததே இல்லை. பல சம்பவங்கள் அவங்க பார்த்ததுனால பினராயியை எச்சரிச்சிட்டாங்க. இதே சிரியன் சர்ச்சு பினராயியை ஒரு வார்த்தை சொன்னது, நீங்கள் இந்த மாதிரி தூங்கி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி காணாமல் போயிடும். வெஸ்ட் பெங்காலில் இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசம் வந்த பிறகு கம்யூனிசம் காணாமல் போயிருக்கு. இன்றைக்கி மமதா இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசம் தூக்கி எறிந்துட்டு அங்கே கட்சியில் இருக்க முடியாது, அந்த கட்சி இருக்காது. நீங்கள் ஆகையினால அந்த தப்பு பண்ணுகிறீர்கள், நீங்கள் தவறாக அவர்கள் ஊக்குவிக்கிறீர்கள். நாளைக்கு இந்த மாநிலம் ஜிகாத்திய மாநிலமாக வரும், கம்யூனிசம் இருக்காது என்று சர்ச் எச்சரிக்கிறது பினராயி. பினராயி உடனே என்ன சொல்கிறாரு, சர்ச்சில் உள்ள பாதிரிகள்லாம் புத்திசாலியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஆகையினால பழைய இடத்துல கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் சர்ச்சுகளுக்கும் பிரச்சனை. இந்த தடவை பாருங்களேன், கம்யூனிஸ்ட் ஆளுங்கட்சி எம்பியில் எத்தனை இடம் வந்தது? Wash out, wash out. அவர்கள் காங்கிரஸ் பக்கம் போயிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் காங்கிரஸ் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் ராகுலோ சோனியா காந்தியோ ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி தானேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சர்ச் அவங்களை பேக் பண்ணுது. இங்கே இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது தப்பு என்பதை சிரியன் கிறிஸ்டியன்ஸ் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். சிரியன் கிறிஸ்டியன்ஸ் மாறி இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இப்போது மோடியினுடைய முதல் கையெழுத்து விவசாயிகளுக்கான கையெழுத்து. இது வந்து ஒரு மதசார்பற்ற கையெழுத்து இல்லை. இதை வந்து யாருமே பாராட்டலை, யாருமே பாராட்டலை. இந்துவனுடைய இந்து அமைப்புகள் பாராட்டலை, இஸ்லாமில் ஜமாத்துகள் பாராட்டலை. ஆனால் சிரியன் கிறிஸ்டியன் பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு நோட் போடுறாங்க. என்ன note? Yes, we support this government அப்படின்னு ஒரு நோட், ஒரு அஞ்சல் அனுப்புகிறார்கள், ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதைத்தான் இதில் பார்க்க வேண்டியிருக்கு. Yes, we are in favour of Modi. Modi இதை தொடர்ந்து செய்து கொண்டு தானே இருக்கிறார். ஆனால் அவங்ககிட்டேருந்து வருதுன்னா என்ன அர்த்தம்னா, they are giving a signal, yes, we Syrians, Syrian Christians, we are with you. அப்படித்தான் இந்த செய்தியை நான் பார்க்குறேன்.